அனைவருக்கு வணக்கம். Siragadikka Aasai new promo. Rohini ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. வித்யா கிட்ட போய் சொல்றாங்க, எப்படியோ அந்த அப்பாவுடைய இதவையே அழிச்சுட்டேன்டி, அவர் எப்படியோ ஒட்டுமொத்தமா இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு இனிமேல் வந்து என் அப்பா கிட்ட இருந்து பணம் கேளுன்னு சொல்லிட்டு அவங்க கேட்க மாட்டாங்க இல்லையா? இங்க பாரு, இதனால எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கியாடி ரோகிணி, இதனால இன்னும் உனக்கு பிரச்சனை தான் வரும், அதை சொன்னா உனக்கு ஏன்டி புரிய மாட்டேங்குது, தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சமாச்சும் கேளுன்னுவாங்க. ஏ வித்யா, நீ வேற என் அப்பா போய் டென்ஷன் படுத்திட்டு இருக்காத, டென்ஷன் படுத்தலடி, இருக்கிற விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், ஏன்னா இதனால இன்னும் நீ கஷ்டப்படுவ, அதை சொன்னா உனக்கு வந்து புரியவே மாட்டேங்குதுன்னு நல்லா சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் உண்மைகளை சொல்லிடு, ஏன்னா அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வந்து ரொம்ப ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கணுவாங்க. அப்போ இங்கே பாரு எதுவும் நடக்காதுன்னு சொல்லிட்டு அங்கே இருந்துட்டு ரோகிணி கிளம்பி போயிடுவாங்க. ரோகிணி போனதுமே வித்யாவோட வீட்டுக்கு மீனா வருவாங்க. வாங்க மீனா, இன்னும் திடீர்னு வந்திருக்கீங்க, நான் சும்மா பேசிட்டு போனா தான் வந்தேன்னுவாங்க. வித்யா, நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன், ரோகிணியோட உண்மை என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னுவாங்க. மீனா, அதுதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, மறுபடியும் ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க? மறுபடியும் நான் கேட்குறேன்னா ஏதோ காரணம் இருக்குன்றதுனால தானே கேட்குறேன், அது இல்லாத ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன்னு உங்களுக்கு தோணி இருக்கணும், ஏன் உங்களுக்கு அது தோண மாட்டேங்குது வித்யான்றாங்க. இப்போ எனக்கான விஷயத்த நீங்கள் சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ரொம்பவே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோதான் அந்த இடத்துல வந்து வித்யா கிட்ட மீனா கேட்டாலுமே வித்யா சொல்றதில்ல, இங்கே பாரு, உன்னை என்னுடைய தங்கச்சியாக தான் பார்த்து சொல்கிற, தயவு செஞ்சு வந்து ஒரு அக்காவாக நினச்சி நீ எனக்கான உண்மைகளை சொல்லுன்றாங்க. ஏன்னா ரோகிணி வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ பண்ணுறேன், ரோகிணியோட விஷயம் தெரிஞ்சால் நான் வந்து அவங்கள சேவ் பண்ணுவேன் இல்லையா அப்படின்ட்டு சொல்லி அந்த இடத்துல சில விஷயங்களை சொல்லி மீனா வித்யாவை தான் வலைக்கு கொண்டு வராங்க. வித்யாவும் வந்து ரோகிணிக்கு இதனால நல்ல மூலியமாக இருக்கும் அப்படின்ட்டு மீனா கிட்ட உண்மைகளை சொல்லிடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.